Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஃபேமஸ் நடிகை இப்போது ஜீ தமிழுக்கு வந்திருக்காங்க. எஸ், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ப்ரொமோ வந்து பயங்கரமாக இருக்குது. எஸ், நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக இது வரைக்கும் ஹீரோயினாகவும் டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ்லேயும் நிறைய ஈவெண்ட்ஸ்லேயும் கலந்துக்கிட்ட நம்மளோட ரவீனா இப்போது புதுசாக ஒரு ரியாலிட்டி ஷோ நம்மளோட ஜீ தமிழில் வரப்போகுது. ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டாங்க டான்ஸ் ஜோடி டான்ஸ். அதோட ப்ரமோலாமும் பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக இருந்துச்சு அல்டிமேட்டாக. அந்த ப்ரமோவில் நம்மளோட ரவீனா வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வராங்க அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. லாஸ்ட்டாக சிந்து பைரவி சீரியலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸு அப்புறம் ப்ரமோ எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ரவீனா ஒரு பாசிட்டிவ் கேரக்டரில் ரொம்பவே சூப்பராக மௌனராகம்க்கு அப்புறம் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சடனாக வந்து சீரியல் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சீரியல் இவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி ட்ராக்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகே, மறுபடியும் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க டைமில் மறுபடியும் அவங்களோட டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி இப்போ ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. பயங்கரமான அல்டிமேட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், பார்க்கவே அவ்வளோ தெரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கொடுக்க போகிறாங்க, சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஜீ தமிழுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னா அப்கமிங் நியூ ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சீரியல்ஸும். வெயிட்டிங் ரவீனா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த மேடை உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.